வணக்கம் நண்பர்களே, கஜடா எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளையும் நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான் இது. இதுக்கு தேவையான பொருளும் வந்து ரொம்ப கம்மி தான். இதுக்கு என்ன போடுறாங்கன்னு வாங்க பார்த்துக்கலாம். சர்க்கரையை, ஒயிட் சர்க்கரையை வந்து பவுட்ரு ஆக்கி வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து டால்டாவை வந்து சேர்த்துக்கிறாங்க. டால்டாவை வந்து உருக்கி எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. கெட்டியாக தான் இருக்கும் டால்டா. அதை வந்து அடுப்பில் வச்சாலே போதும், நல்லா உருகி வந்துடும். அதை வந்து அப்படியே சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. சர்க்கரையும் டால்டாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து வீட்டில் செய்வோம். கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே மிஷின் தான் இருக்கும். கையாலெல்லாம் வந்து அதிகமாக வந்து இப்போ செய்ய முடியாதுன்றதுனால அதனால் மிஷின் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து சோடா மாவு வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறாங்க. போட்டு நல்லா பிசைய வேண்டியது தாங்க. மிக்சிங் ஆகணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு வந்து மைதா சேர்த்துக்குவாங்க. இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருளுங்க. இதை அப்படியே வந்து நல்லா பிசைவாங்க. ஒரு 20-30 நிமிஷத்துக்கு வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து கஜடா வந்து ரெடி பண்ணுவாங்க. இப்போ வந்து மைதா வந்து சேர்த்துக்கிறாங்க. மைதா போட்டால் தான் கஜடா வரும். கோதுமை மாவுலாம் போட்டால் கஜடா வராது. அது தனித்தனியாக உதிரி உதிரியாக போயிடும். சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதே வந்து நீங்கள் பெருசாகவும் செஞ்சு சாப்பிடலாம். கம்பெனியெல்லாம் வந்து அவங்க வந்து சின்ன சைஸில் தான் வந்து செய்வாங்க. பெரிய சைஸ்லாம் போட மாட்டாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க மாவை. மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. தட்டில் வந்து மாவை வச்சு அழுத்தி நம்ம பூரி உருட்டுற கட்டையை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு உங்கள் என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு வந்து மேலே கொஞ்சம் மைதாவை வந்து தூவி விட்டுடுங்க. தூவி விட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு தான் மைதா. அப்போ தான் எண்ணெயில் போட பார்த்து நம்மளுக்கு வந்து கஜடா வந்து உடையாது. அதனால தான் நம்ம வந்து மைதா போடுறோம். மேலே போட்டு ஒன்றோட ஒன்று படுற மாரி போட்டு பெரட்டி எடுத்து நம்ம மாவு ஜெலிப்போம் பாருங்கள். பூரி மாவுக்கு ஜெல்லாடை வச்சுருப்போம் பாருங்கள். அதில் போட்டு நீங்கள் ஜெலிக்கணும். அதில் வந்து மாவு வந்து ஒட்டக்கூடாது. இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்தமாரி மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து மாவு பிசையிறதுக்கே நம்மளுக்கு வந்து சின்ன மிஷினே கிடைக்கிது நம்மளுக்கு. ஒரு அரை கிலோ மாவு பிசைகிற அளவுக்கே சின்னதாக மிஷின்லாம் இருக்குது, ஆன்லைனில் கிடைக்கிது. நீங்கள் அந்த மிஷினை வாங்கி வச்சுக்கிங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மாவு ஈஸியாக பிசைஞ்சிக்கலாம். அந்த ஜல்லாடையில் வந்து மாவை வந்து ஜலிச்சு எடுத்துக்கணும். இந்த இங்கே ஒரு அம்மா வந்து செய்கிறாங்க பாருங்கள். இந்தமாரி வந்து நீங்கள் செய்யணும். இதுதான் வந்து மிஷினு. இந்த மிஷினில் வந்து நிறைய அச்சிலாம் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த அச்சுக்கு தகுந்த மாரி வந்து பொருள் செஞ்சுக்குவாங்க. இது வந்து இப்போ வந்து இந்தமாரி கட் பண்ணுறாங்க பாருங்கள். ஏற்கனவே வந்து கையால் செஞ்சாங்க, இப்போ மிஷினில் வந்து போச்சு. இதேமாதிரி கட் பண்ணி விடுவோம். அதில் வந்து மைதா மாவு போட்டு மேலே வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு செஞ்சிடுவாங்க. செஞ்ச உடனே தனியாக எடுத்து வச்சுடுவாங்க எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு. இப்போ ரெடியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து கலராக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இந்த கெஜடாலாம் போட்டால் கலரு எண்ணெய் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அதனால வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து எண்ணெயில் வந்து நீங்கள் போட்டு எடுக்க வேண்டியது தான். ஒரு 10 நிமிஷம் தான் டைமு. 10 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து கஜடா வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். எண்ணெய் சிக்கடெல்லாம் அடிக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்னென்ன வீடியோ போட்டிருக்கிறோன்னு அவங்க பார்த்து அவங்களும் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டேறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு எப்படி செய்கிறாங்க, எத்தனை கிலோவுக்கு எவ்வளோன்னா மிக தேவைப்படுது எல்லாமே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து கஜடா வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பெரிய சைஸ்லேயும் நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடலாம். கம்பெனிலாம் வந்து சேல்ஸுக்கு வந்து சின்ன சைஸில் தான் வந்து செய்வாங்க. அப்போ தான் வந்து இங்கேருந்து பாக்கெட் போட்டு நிறையா கடைங்களுக்கெல்லாம் நிறையா ஊருங்களுக்கெல்லாம் போயிடும். இங்கேருந்து நிறையா பேர் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கவுங்க வியாபாரம் பார்த்துக்குவாங்க. இப்போ வந்து கஜடா வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகி போச்சுங்க.